Welcome to Future T N P S C channel. Indian National மூவ்மெண்ட்ல important questions பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரியிலையும் செப்டம்பர்லையும் நடைபெற்ற வேலை நிறுத்தம் பற்றி கேட்டிருக்காங்க. காரக்பூர் ரயில்வே பனிமலை வேலை நிறுத்தம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பிப்ரவரியிலையும் செப்டம்பர்லையும் நடைபெற்றிருந்திருக்கும். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கான்பூர் சதி வழக்குல எத்தனை பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கான்பூர் சதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற்றிருந்திருக்கும். இதுல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது பதிமூணு பேர் மேல குற்ற பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்திருக்கும். ஆனா கடைசியா நாலு பேருக்கு தான் குற்ற தண்டனை வந்துட்டு வழங்கப்பட்டிருந்திருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கான்பூர் சதி வழக்கு அதோட தொடர்புடைய கூற்றை வந்துட்டு கண்டுபிடிக்க சொல்றாங்க. இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கம்யூனிஸ்டுகளும் தொழிற்சங்கவாதிகளும் ஆவர் அப்படின்னு இருக்கு. இது சரிதான். இவங்களை வந்துட்டு போல்ஸ்வீசம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய ஒரு புரட்சிகர தேசியவாதிகளை ஒடுக்கும் நடவடிக்கை தான் இந்த கான்பூர் சதி வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரிதான். ஆனா இந்திய தண்டனை சட்டம் நானூத்தி இருபது ஏ பிரிவின் கீழே அவங்களை வந்துட்டு குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இது தப்பு. நூத்தி இருபத்தி ஒண்ணு ஏயின் கீழே தான் குற்றம் சாட்டப்பட்டிருந்திருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, கீழ்கண்ட நபர்கள்ல இந்திய பொது உடைமை அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி உருவாக காரணமானவர்கள்ல பொருந்தாதவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொருந்தாதவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா குவாஜி நானா பாய் அப்படின்றவர் தான் பொருந்தாதவர். மத்தவங்க எல்லாமே கம்யூனிஸ்ட் கட்சி உருவாக்கத்துல வந்துட்டு இருந்திருப்பாங்க. யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா M N Roy, Abani Mukherjee, M M P T Acharya, Muhammad Ali, Muhammad Shafiq இவங்க எல்லாமே கம்யூனிஸ்ட் கட்சி உருவாக்கத்துல இருந்திருப்பாங்க. பொருந்தாதவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து பாத்தீங்கன்னா, இந்திய பொது உடைமை கம்யூனிஸ்ட் கட்சியானது உஸ்பெ உஸ்பெகிஸ்தானில் உள்ள தாஸ்கண்டிலையும் பின்னர் சோவியத் யூனியனிலையும் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர்ல வந்துட்டு உருவாக்கி இருந்திருப்பாங்க. அடுத்து பொறுத்துக. ஐந்தாவது பஞ்சாப் இந்து மாநாடு எங்க நடந்திருக்கும் அப்படின்னா அம்பலால நடந்திருக்கும். அடுத்து ஆறாவது பஞ்சாப் இந்து மாநாடு பெரோஸ்பூர்ல நடந்திருக்கும். அடுத்து முதல் அகில இந்திய இந்து மாநாடு ஹரித்வார்ல நடந்திருக்கும். அகில இந்திய இந்து மகாசபை வந்துட்டு டேராடூன்ல வந்துட்டு நடந்திருக்கும். இப்ப ஆப்ஷன் படி பாத்தீங்கன்னா மூணு நாலு ரெண்டு ஒன்னு ஆப்ஷன் டி. அடுத்து வகுப்புவாதம் என்பது பிற் பிற்போக்குவாதிகள் நவீன உலகத்திற்கு பொருந்தாத ஒரு காலாவதியான ஒரு கருத்தை வந்துட்டு விடாப்படியாக பிடித்து கொண்டிருப்பது என்பதற்கு ஏற்ற சான்று. இது வந்துட்டு தேசியவாதம் என்ற கருத்திற்கு முற்றிலும் எதிரானது அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரு தான் சொல்லியிருந்திருப்பாரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல டெல்லியில வைத்து நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டுல இந்திய பிரிவினைக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்திருக்கும். அதுல தலைவரா யார் வந்துட்டு இருந்திருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆச்சாரியா ஜே பி கிருபாலினி தான் தலைவரா பொறுப்பேற்றிருந்திருப்பாரு. அடுத்து ராட்க்ளிஃப் குழுவானது எதற்காக அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராட்க்ளிஃப் குழு வந்துட்டு எதுக்காக போட்டிருப்பாங்கன்னா இந்தியா மற்றும் பாகிஸ்தானோட எல்லைகளை பிரிக்கிறதுக்காக போட்டிருந்திருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய பிரிவினைக்கான ஒரு மாற்று வழியாக மவுண்ட் பேட்டன் பிரபு காந்தியிடம் என் எதை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜின்னாவை வந்துட்டு அரசாங்கம் அமைப்பதற்காக அழைப்பு விடுத்தல் அதுதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. ஆனா ஜின்னாவை கூப்பிட்டதுக்கு அவர் அரசாங்கம் அமைக்க வர மறுத்திருந்திருப்பாரு. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டின் பிரிவினையை ஏற்றுக்கொண்டது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான வகுப்புவாத கலவரங்களை புறம் தள்ளுவதற்காக கம் நம்ம காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் அதை வந்துட்டு ஏற்றிருந்திருப்பாங்க. சரி, நாங்க தனித்தனியா போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்தியாவிற்கு இறையாண்மையை மாற்றும் அந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல எவ்வாறு அறியப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் திட்டம். மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படின்னா ஜூன் மூணு ஜூன் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல போட்டிருந்திருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியாவிற்கு அரச பிரதிநிதியாக வருகை தரும்போது பின் வருவற்றிற்கான தீர்மானங்களுடன் வந் வருகை தந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன தீர்மானத்தோட அப்படின்னா இந்திய துணை கண்டத்தை துண்டாக்குவது, அதாவது ரெண்டா பிரிக்கிறது, இந்திய துணைக்கண்டத்தை துண்டாக்குவது, இந்தியாவை கூடுமான வரைக்கும் இணை இணைத்து வைத்திருப்பது, அடுத்து காங்கிரஸை வந்துட்டு பின்தொடர்ந்து பிரிவினையை ஏற்பது, மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்துட்டு இந்தியாவை கூடுமான வரைக்கும் இணைத்தே வைத்திருக்கணுன்றது தான் அவருடைய நோக்கம். மற்ற எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. Option B. பின்வரும் யார் பாகிஸ்தானுக்கான தனிநாடு இயக்கத்தை வழிநடத்திய வழிநடத்தியவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா முகமது அலி ஜின்னா. இவரு தான் பாகிஸ்தானுக்கான தனிநாடு கோரிக்கையை வந்துட்டு வழிநடத்தியிருப்பாரு. ஜின்னாவின் இருநாடு கொள்கைக்கு வடி வடிவம் அளித்த முஸ்லிம் லீக்கின் வருடாந்திர மாநாடு எங்க நடைபெற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா லாகூர்ல தான் நடைபெற்றிருந்திருக்கும். அடுத்து பாகிஸ்தான் தீர்மானம் முஸ்லிம் லீக்கால எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச்ல வந்துட்டு ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. Option C. அடுத்து பாத்தீங்கன்னா முஸ்லிம்களுக்கான ஒரு தனி நாடு என்பது முதன்முறையாக எதன் தீர்மானமான வெளி தீர்மானமாக வந்துட்டு வெளி வெளிப்பாடாக இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதன் தீர்மான வெளிப்பாடாக இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா முஸ்லிம் லீக்கின் அலகாபாத் மாநாட்டிலோட தலைவர் இக்பாலோடைய உரையை வச்சுதான் அவங்க வந்துட்டு சொல்லியிருந்திருப்பாங்க. முஸ்லிம் லீக்கான ஒரு தனி நாடு என்பது முதன் முறையாக எதன் தீர்மானமாக வெளி வெளிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா முஸ்லிம் லீக்கோட அலகாபாத் மாநாட்டுல மாநாட்டுல தலைவர் யாருன்னா இக்பால். அவர் சொன்னது மூலமா தான் கேட்டிருந்திருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பின்வரும் கூற்றுகளை முகமது அலி ஜின்னாவை பொருந்தாததை கேட்டிருக்காங்க. இவர் வந்துட்டு இருநாடு கொள்கைகளுக்கான ஆத ஆதரவாளராக இருந்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்க போச்சு? ம் பின்வரும் கூற்றுகள்ல முகமது அலி ஜின்னாவை பொரு பொருந்தாதவர பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இவர் வந்துட்டு இருநாடு கொள்கைகளுக்கான ஆதரவாளராக இருந்தார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல லாகூர்ல நடைபெற்ற இந்து முஸ்லிம் மாநாட்டிற்கு தலைமை தாங்கினார். இவர் வந்துட்டு ஒத்துழையாமை இயக்கத்துல பங்கு பெறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருக்காங்க. இதுல மூணுமே சரிதான், மூணுமே சரிதான், மூணுமே இவர் வந்துட்டு சொல்லியிருந்திருப்பாரு. அப்போ ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜின்னா ஒரு அரசியல்வாதியாக இருக்கும்போது ஒரு நேரு வந்துட்டு ஒரு போராளி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் முகமது இக்பால் தான் சொல்லியிருந்திருப்பாரு. சர் முகமது இக்பால் தான் சொல்லியிருப்பாரு. நேரு முகமது அலி ஜின்னா ஒரு அரசியல்வாதியா இருக்கும்போது நேரு வந்துட்டு ஒரு போராளி அப்படின்னு யார் சொல்லியிருப்பாருன்னா சர் முகமது இக்பால். அடுத்து முஸ்லீம் லீக் எப்போது பாகிஸ்தான் தினத்தை கொண்டாடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு மார்ச் இருபத்தி மூணுல. முஸ்லீம் லீக் எப்போது பாகிஸ்தான் தினத்தை கொண்டாடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. பாகிஸ்தான் தீர்மானம் யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் ஹயாத் கான் அப்படின்றவங்க மூலமா தான் உருவாக்கப்பட்டிருந்திருக்கும். சிக்கந்தர் ஹயாத் கான். இருநாடு கொள்கையை முதன் முதல்ல கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் வாசிர் ஹாசன். இவர் தான் கொண்டு வந்திருப்பார். இருநாடு கொள்கையை முதன் முதல்ல கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா சர் வாசிர் ஹாசன். அடுத்து இந்திய தேசிய இராணுவ படை வீரர்கள் சார்பாக நீதிமன்றத்துல வாதாடியவர் யாருன்னா நேரு தான் வாதாடி இருப்பாரு. ஒத்துழையாமை இயக்கத்தப்போ காந்தியடிகள் கேட்டதற்காக தன்னோட வா வாதத்தை நிறுத்திட்டு கருப்பு அணி அந்த அணியை வந்துட்டு உடுத்துறதையே நிறுத்தியிருந்திருப்பாரு. அதுக்கப்புறமா எப்போ இந்த இந்திய தேசிய இராணுவ படை வீரர்கள் சார்பாக அதுக்கப்புறம் தான் அந்த தன் நான் ஒரு வழக்கறிஞர் அப்படின்றத நிரூபிப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீம் கலவரம் அப்படின்னா எங்க நடந்திருக்கும்னா நவகாளி. ஆகஸ்ட் நன்கொடை யார் கொடுத்திருப்பாங்கன்னா லின்லித்கோ. அடுத்து பிரிவினை தீர்மானத்தை முன்மொழிந்தவர் கோவிந்த் வல்லபந்த். இந்திய தேசிய இராணுவம் பார்த்தீங்கன்னா மோகன் சிங். அப்போது ஆப்ஷன் படி பார்த்தோன்னா நாலு மூணு ரெண்டு ஒன்று. So option C. அடுத்து பார்த்தீங்கன்னா நில சீர்திருத்த சட்டம் தமிழ்நாட்டில் இரண்டாவது முறையாக எப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் போட்டிருந்திருப்பாங்க. நில சீர்திருத்த சட்டம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இதுபடி திருத்தம் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல திருத்தம் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்துட்டு முப்பது ஏக்கர் சொல்லியிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல திருத்தம் பண்ணி பதினஞ்சு ஏக்கர் வந்துட்டு கொடுத்துருந்துருப்பாங்க. இதுவே இரண்டாவது முறையாக திருத்தம் செய்யப்பட்டது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு.
தொழில் வளர்ச்சி மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா சீன மக்கள் குடியரசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்து சீனா சீனாவுடன் இந்திய போர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்து அரசமைப்பு நிர்ணய சபையோட கூட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பரில் தான் போட்டிருப்பாங்க, டிசம்பர் ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சசீல கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அடுத்து நேருவோட லியாகத் அலிகானுடைய ஒப்பந்தம் இது எப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ இதுபடி பார்த்தீங்க அப்படின்னா மூணு மூணாவது என்ன, அரசியலமைப்பு நிர்ணய சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்து அஞ்சாவது நேருக்கும் லியாகத் அலிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ இதுபடி பார்த்தோம்னா ஆப்ஷன் பி தான் சரி. சீன மக்கள் குடியரசு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, சீன போர் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, அரசியல் நிர்ணய சபை கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது, பஞ்சசீல கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு, லியாகத் ம நேரு மற்றும் லியாகத் அலிகான் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்த்தோன்னா ஜேவிபி குழு இது எதுக்காக போட்டிருப்பாங்க அப்படின்னா இல்லை எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அடுத்து சர் சிரில் ராட்க்ளிஃப் எல்லை வரையறை ஆணையம். அடுத்து பசல் அலி இது எதுக்காகனா மாநில மறுசீரமைப்பு ஆணையம். அடுத்து நேரு குழு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் போட்டிருந்திருப்பாங்க. ஸோ இதுபடி பார்த்தோம்னா மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் பி. அடுத்து பார்த்தீங்கன்னா சரியான வரிசையில் அமைத்து விடையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய தேசிய இராணுவம் தோற்றுவிக்கப்படுதல் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இன் ராயல் இந்திய க கடற்படை கழகம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. சாரி ஒரு நிமிஷம். ம் இந்திய தேசிய இராணுவம் தோற்றுவிக்கப்படுதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ராயல் இந்திய கடற்படை கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பிப்ரவரியில் போட்டிருந்திருப்பாங்க, பிப்ரவரி பதினெட்டு. அடுத்து இந்திய தேசிய இராணுவம் மீதான விசாரணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. அடுத்து ராஜாஜி திட்டம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதுபடி ப வரிசைப்படுத்தணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன்று, அடுத்து பார்த்திங்கன்னா நாலு, அடுத்து மூணு, அடுத்து ரெண்டு, ஒன்று நாலு மூணு ரெண்டு. சாரி.
ஆப்ஷன் பாருங்கள், ஒன்று நாலு மூணு ரெண்டு, ஆப்ஷன் சி. அடுத்த கொஷின், கான்பூர் சதி வழக்கு குறித்த பின்வரும் எந்த கூற்று சரியானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சணல் மற்றும் பருத்தி தொ பருத்தி தொ தொழிற்சாலை தொழிற்சாலைகளில் தொழிற்சங்கங்கள் தோன்றின. இவ்வழக்கில் கம்யூனிஸ்டுகளுக்கு தொழிற்சங்கவாதிகளுக்கும் குற்றம் சாட் சாட்டப்பட்டன அப்படின்ட்டு ரெண்டுமே சரிதான். இவ்வழக்கில் வந்துட்டு நீதிபதி யார் அப்படின்னா, அதாவது அமர்வு நீதிபதியாக ஹச்சி ஹோம்ஸ் அப்படின்றவர் தான் விசாரணை செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, விசாரணை மற்றும் சிறை தண்டனையானது இந்தியாவில் காங்கிரஸ் நடவடிக்கைகளுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தியதுன்னு இருக்கு. இது தவறு. ஃபஸ்ட்டு மூணு மட்டும்தான் சரி. இப்போ ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு மூன்று மட்டும்தான் சரி. Thank you friends.